வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அக்ஷய திருதி சிறப்பு மற்றும் அக்ஷய திருதி அன்று நாம் துவங்கும் என்ன செயல்கள் இருந்தாலும் அது மேலும் மேலும் வளர்ச்சியடைய நாம் எந்த கோவிலுக்கு போக வேண்டும் மற்றும் நாம் அக்ஷய திருதியை எப்படி நாம் பூஜை செய்ய வேண்டும் மற்றும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை நாம் முழு விவரமாக நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்று அக்ஷய திருதி வருகிறதுங்க. அக்ஷய திருதி என்றால் அக்ஷய தினம் என்றாலே சிறப்பு மிக்க தினமாக கருதப்படுகிறது. அக்ஷயம் என்றால் மேலும் மேலும் வளரக்கூடியது என்று பொருளாகும். அதனால் அக்ஷய திருதி அன்று நாம் பொன்னும் வெள்ளியும் வாங்கினால் மேலும் மேலும் நமக்கு அந்த ஆபரணங்கள் வந்து சேரும் என்பது ஐதீகம். ஆனால் நம்ம ஏதேனும் ஒரு சிறிய தங்கத்தில் ஏதேனும் ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, அப்படி இல்லை என்றால் அக்ஷய திருதி அன்று வெள்ளியும் தங்கமும் வாங்க முடியாதவர்கள், அதாவது வெள்ளியும் தங்கமும் தான் வாங்க வேண்டும் என்பது கிடையாது. அன்றைய திதியில், அன்றைய நாளில் நாம் உப்பு மற்றும் துவரம்பருப்பு மற்றும் சர்க்கரை மற்றும் அரிசி பருப்பு ஆகியவைகளை நாம் அன்றைய தினத்தில் வாங்கினாலே மேலும் மேலும் அது வளரக்கூடியது. அதாவது நம் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் என்றுமே நிலைத்து நிற்கும். அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை. இன்னைக்கு அமாவாசைங்க, நாளைக்கு பிரதமை, அதுக்கு அடுத்த நாள் துவிதியை. அதாவது அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாள் துவிதியை திதி வருகிறது. அந்த நாளில் துவிதியை திதியில் முன்னேற்றம் தரும் நாளாக கருதப்படுகிறது. அதாவது திருதியை திதியில் நம்ம என்ன செயலில் நம்ம தொடங்கினாலும் சரி, அது முன்னேற்றம் தரும் என்பது நம்பிக்கை. நல்ல காரியத்தை துவங்குவதற்கு திருதியை திதி மிகவும் சிறந்ததாகும். இது முகூர்த்த சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது அக்ஷயம் என்றால் வளர்வது என்று பொருளாகும். அக்ஷய திருதி அன்று லக்ஷ்மி தேவியோடு எழுந்தருளிருக்கும் பெருமாளை நாம் அன்றைய தினத்தில் சேவித்து வழிபட்டால் நம்முடைய வாழ்வு மேலும் மேலும் மேலோங்கும் மற்றும் லக்ஷ்மி கடாட்சத்துடன் நம் பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது காசியில் சிவபெருமான் அன்னபூர்ணியிடம் பிக்ஷை கேட்டது அக்ஷய திருதி நாளில் தான். அதாவது அன்றைய தினத்தில் தான் சிவபெருமான் பிக்ஷை ஏந்தி அன்னபூர்ணியிடம் நின்றார். பாண்டவர்களுக்கு சூரியன் அக்ஷய பாத்திரத்தை அளித்த நாளும் அக்ஷய திருதியை நாளாகும். கிருஷ்ணரால் குசேலன் குபேர சம்பத்துகள் பெற்றதும் அக்ஷய திருதி நாளே ஆகும். அதாவது குசேலர் பரம ஏழையானவர், அவர் மிகுந்த செல்வந்தரான நாள் அக்ஷய திருதி நாளே ஆகும். அதாவது ஸ்தோத்திரத்திலே சிறந்தது கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஆதிசங்கரர் பாடி மகாலட்சுமியின் அருளை பெற்று பொன்மழை பெய்ய செய்த நாளே அக்ஷய திருதியை நாளாகும். மகாலட்சுமியின் 8 அவதாரங்களில் தானிய லக்ஷ்மியும் ஐஸ்வர்ய லக்ஷ்மியும் தோன்றியது அக்ஷய திருதி நாளே ஆகும். அதாவது ஐஸ்வர்ய லக்ஷ்மியும் சரி மற்றும் தானிய லக்ஷ்மியும் சரி எந்த நாளில் தோன்றியது? அக்ஷய திருதியை நாளே தான். அந்த நாளில் தான் ஐஸ்வர்ய லக்ஷ்மியும் மற்றும் தானிய லக்ஷ்மியும் தோன்றினார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. மேலும் அன்றைய திதியில் நாளில் அக்ஷய திருதி நாளில் நம்ம என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா ஸ்ரீநிதீஸ்வரர் மற்றும் கனக திரிபுர சுந்தரி இருக்கும் கோவிலுக்கு தானே சுயம்பு வடிவமாக தோன்றிய கோவிலுக்கு நாம் அன்னைக்கு செல்ல வேண்டும். அதாவது பெயருக்கேற்ற பணமுழை மழை பொழிவாள் அம்பிகை. அதனால் அந்த கோவிலில் போய் நம்ம தரிசித்தாலே போகிறோம், நமக்கு மேலும் மேலும் வளர்ச்சி அடைவோம். அப்படி அந்த கோவில் போக முடியவில்லை என்றால் நாம் நம்ம வீட்டு பக்கத்திலேயே இருக்கும் அம்பிகை கோயில் மற்றும் சிவன் கோயில் மற்றும் பெருமாளை தரிசனம் செய்தலாம் மற்றும் லக்ஷ்மி தரிசனம் செய்யலாம் மற்றும் நம்ம கிருஷ்ணரை தரிசனம் செய்யலாம். வீட்டு பக்கத்திலே இருக்கும் கோவில்களை நாம் சென்று தரிசனம் செய்யலாம். அன்னைக்கு நம்ம பூஜை அறையில் நம்ம 5 முகம் கொண்ட குத்தி விளக்கு ஏற்றி வைக்கலாம், நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். அப்படி நெய் தீபம் ஏற்ற முடியவில்லை என்றால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம் மற்றும் தூப தீபம் காண்பித்து நம்ம ஏதாவது ஒரு இனிப்பு பிரசாதத்தை நம்ம வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், பாயசம், அப்படி இல்லை என்றால் கல்கண்டு, திராட்சை, பால் வைத்தும் நெய்வேத்தியமாக நாம் படைக்கலாம். பழங்களை கொண்டும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். மற்றும் நாம் எந்த செயலை செய்தாலும் அன்றைய தினம் வந்து வெற்றியே ஆகும். மற்றும் மேலும் மேலும் வளரக்கூடிய நாளாகும் இந்த அக்ஷய திருதி நன்னாள். அக்ஷய திருதி வருகின்ற புதன்கிழமை 30ஆம் தேதி ஏப்ரல் மாதத்தில் வருகிறதுங்க. நாம் வந்து தவற விடக்கூடாது. அன்றைய தேதியில் நாம் வந்து ஏதாவது நம்ம தான தர்மம் செய்தாலும் சரி, ஏதாவது உணவளித்தாலும் சரி, அதாவது நாம் வந்து அன்னதானம் செய்தாலும் சரி, அது மேலும் மேலும் வளரக்கூடியது தான். அதனால் நாம் வந்து தங்கம் வாங்க முடியவில்லையே, வெள்ளி வாங்க முடியவில்லையே என்று நாம் கவலைப்படக்கூடாது. அன்றைய தினத்தில் நாம் வந்து அன்னதானம் செய்யலாம். மற்றும் வந்து காக்கை, குருவி மற்றும் பசுமாடுகளுக்கு நாம் உணவளிக்கலாம். மற்றும் அன்றைய தேதியில் வந்து நாம் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம கல்லுப்பு, மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பை அன்னைக்கு வாங்கி வரலாம் வீட்டிற்கு. அது மேலும் மேலும் நமக்கு பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடியது. மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் மேலும் மேலும் நம் வீட்டில் பெருகும். மற்றும் தங்கம் வாங்க வேண்டும் என்றால் தங்கம் வாங்கலாம், நம்முடைய இஷ்டம்தான். நம்ம தங்கம் வெள்ளி வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம வந்து அன்னைக்கு வாங்கலாம். அதனால் நாம் அக்ஷய திருதியை அன்று நாம் நிச்சயமாக நம்ம கோவிலுக்கு செல்ல வேண்டும். அதனால் அக்ஷய திருதி நன்னாளில் வந்து நம்ம என்ன செயல்களை துவங்கினாலும் சரி, அது மேலும் மேலும் வளரக்கூடியது. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, நம்ம ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லை என்றால் ஒரு டெய்லரிங் கடை துவங்கலாம் என்றும் நாம் நினைத்திருப்போம். அப்படி இல்லை என்றால் ஒரு பூ வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆக மொத்தத்தில் நாம் எந்த தொழிலோ எந்த செயலோ நாம் துவங்கணும் அப்படின்னா அந்த அக்ஷய திருதி அன்று நாம் வந்து ஆரம்பித்தா வந்து அது மேலும் மேலும் வளரக்கூடியது, மேலும் மேலும் நன்மை பயக்கும். அதனால் அக்ஷய திருதி நன்னாளில் எந்த செயலை தொடங்கினாலும் அது வளரக்கூடியது. மற்றும் நாம் வந்து ஏற்கனவே பார்த்தா மாதிரி எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நிதீஸ்வரர், ஸ்ரீ நிதீஸ்வரரும் திரிபுர சுந்தரியும் நம்ம தரிசனம் செய்ய வேண்டும். சில கோவிலில் திரிபுர சுந்தரி அம்மன் இருக்கும், சில கோவில்களில் அம்பாலை தரிசிக்கலாம். அப்படின்னா ஸ்வர்ணாம்பிகை அம்மனை தரிசிக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம வந்து அன்றைய தினத்தில் கோவிலுக்கு போவது நல்லது.
அக்ஷய திருதியில தான் வந்து நம்ம புராண கதைகள்லாம் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா? அதாவது குசேலர் வந்து சம்பத்துகள், அதாவது குபேர சம்பத்துக்களும் அவருக்கு வந்த நாளும் வந்து அக்ஷய திருதி நாளில் தான். செல்வந்தராக மாறிய நாள் வந்து அக்ஷய திருதி நாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சிவபெருமான் வந்து அக்ஷய பாத்திரத்தை ஏந்தி அன்னபூர்ணியிடம் பிக்ஷை கேட்ட நாளும் வந்து அக்ஷய திருதி நாளில் தான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சூரிய பகவான் வந்து பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரத்தை கொடுத்த நாளும் அக்ஷய திருதி தான். அதனால் நம்ம நிறையா வந்து வரலாறை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும் இல்லையா? அதனால் இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.